ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாக்கியிருக்கும் கூலி திரைப்படம் நாளை ரிலீஸாக இருக்கிறது. இந்த படத்தில் ரஜினியுடன் அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், ரச்சிதா ராம் என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கிறது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்திருக்கும் ராக் ஸ்டார் அனிருத் இசையமைத்திருக்கிறார். இப்படி பல ஸ்டார்கள் ஒரே படத்தில் இணைந்ததை தாண்டியும் ரஜினியும் லோகேஷ் கனகராஜும் முதன்முறையாக இணைந்துதான் இப்படத்தின் மீது எக்கச்சக்க எதிர்பார்ப்பு எழுவதற்கு முதல் காரணம். ஏனெனில் இதற்கு முன்னதாக லோகேஷ் செய்திருக்கும் சம்பவங்கள் அப்படி. புதுமுகங்கள், சீனியர் ஹீரோக்கள் என கலந்து கட்டி படம் செய்தும் ஹிட் ரிசல்ட்டை மட்டுமே தனது கெரியரில் வைத்திருப்பவர். அப்படிப்பட்டவர் உச்ச நடிகருடன் சேர்ந்தால் நடிகர்களிடம் ஹைப் ஏறுவது இயல்புதானே. அந்த ஹைப்புகளின் வெளிப்பாடுதான் கூலி படம் டிக்கெட் புக்கிங்கில் சாதனையை படைத்து வருகிறது. ஒட்டுமொத்தமாக அட்வான்ஸ் புக்கிங்கில் இதுவரை 100 கோடி ரூபாய் வரை வசூலித்து விட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் வெளிநாடுகளிலும் சரசரவென்று டிக்கெட் காலியாகி இருக்கின்றன. இதை தவிர்த்து இதர வியாபாரங்களும் படுஜோர்தான். மேலும் முதல் நாளில் கண்டிப்பாக வசூல் குவியும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே 1000 கோடி ரூபாயை படம் கண்டிப்பாக வசூலிக்கும் எனவும் பலரால் கருதப்படுகிறது. படத்தை நேற்றுதான் ரஜினி, அவரது மனைவி கலாநிதி மாறன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சன் அலுவலகத்தில் இருக்கும் திரையரங்கில் பார்த்தார்கள் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி படத்தை பார்த்த அனைவருக்கும் திருப்தி என்றும் மேலும் இன்னொரு படத்தை லோகேஷுடன் செய்தால் என்ன என்ற எண்ணமும் ரஜினிக்கு எழுந்திருப்பதாக தெரிகிறது. லோகேஷை பொறுத்தவரை கூலி வெற்றி அடைய வேண்டி கோயில்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். இந்நிலையில் நேற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கூலி படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. படத்தை பார்த்த பிறகு அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் திரைத்துறையில் 50 வருடங்கள் நிறைவு செய்த ரஜினிக்கு வாழ்த்துக்கள், கூலி மிகப்பெரிய மாஸ் என்டர்டெய்னர் படம் என்று தெரிவித்திருக்கிறார். அவரது இந்த விமர்சனத்தை பார்த்த ரசிகர்களோ இதுவரை படத்தை பார்த்தவர்கள் படம் சூப்பராக இருக்கிறது என்றுதான் சொல்கிறார்கள். நிச்சயம் படம் சம்பவம் செய்ய போவது உறுதி எனும் அடித்து கூற தொடங்கியிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.